நாம உலகம் ஃபுல்லு ஒரு நாள் விடாம புத்துணர்ச்சிக்காக வேண்டி காலையில குடிக்கிற அந்த தேநீர் டீல இருக்கிற அது வெறும் அந்த டிகாஷன் இல்லை, அது அம்மா மாதிரி எஸ்டேட்ல இருக்கிற ஒவ்வொரு தேயிலை தோட்ட தொழிலாளர்களும் உருவாக்குன.
ஏ சம்பநாத்து சரக்காத்து மச்சான் சல்லுன்னுதா வீசுதுங்க அங்கம் பூரா.
இல்லம்மா, இப்ப காட்டுல நம்மள மாதிரி இருக்க எஸ்டேட் தொழிலாளி காலையில 7:30க்கு போயிட்டு சாயங்காலம் 5:30 வரை வேலை செய்யறாங்கல்ல, இப்ப அங்க என்ன யார்கிட்ட பேசுவீங்க? உங்களுக்கு டைம் பாஸ் எப்படி ஆகும்? அங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க?
அவர் அவர் நிறையில கொழுந்து வளர்த்து வச்சுருப்போம். களை எடுத்து அந்த நிறைய அவரை நிறைய பந்தஸ்து பண்ணி வச்சுருப்போம். அந்த பொறுப்பாக இருந்து அவர் அவர் நிறைய கொழுந்து எடுப்போம். அந்த நேரம் பக்கத்து நிறக்காரங்க ஒரு ஆள் வரலன்னா, ஏன் இந்நேரம் வரலையே, எங்கே ரோஸ்மேரி வரலையே, வேலம்மா வரலையே, எங்கே போயிட்டாங்கன்னு அந்த ஆதங்கத்தில் கேட்போம். பக்கத்தால் காங்கலையேன்னு நண்பர்கள், ஃப்ரெண்டுகள் அவங்கள கேட்கையில் அவங்க சொல்லுவாங்க, அவங்க வீட்டில் ஏதோ ஒரு விசேஷம்னாங்க அங்கே போயிருக்காங்க.
உங்க நண்பர்கள்
சிலவங்க இல்லை அவங்க வீட்டில் ஒரு துஷ்டியாக அங்கே போயிட்டாங்க, அந்த துஷ்டியானா ஐயோ அப்படின்ட்டு சரி சரி அவங்க வரட்டும் கேட்டுக்குவோம் அப்படின்ட்டு இருந்துருவோம். அதுக்கு பிறகு என்ன செய்வோம், அவங்க சந்தோஷத்தையும் கேட்போம். சரி கல்யாணம் காட்சியா, சரி போயிட்டு வரணும், அது ஒரு நிம்மதியாயிரும். அதுக்கு பிறகு நாங்கள் வேலை செஞ்சு 10 மணிக்கு எங்களுக்கு ஒரு டீ கிடைக்கும். கம்பெனியில் நாங்கள் டீ வேலை செஞ்சதில் அந்த காப்பி கம்பெனியாக கொடுப்போம். அதை நாங்கள் பலகாரமாக வாங்கி ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டு சந்தோஷமாக சாப்பிடுவோம். சாப்பிட்டு முடிச்சது எல்லாம் நிரைக்கு போவோம். நிரைக்கு போனதும் கரெக்டாக 12 மணிக்கு நிறுவ டைம் வந்ததும் நிறுவ முடிஞ்சதும் நாங்கள் தூரம் தொலைவில் இருந்தால் சாப்பாடு எடுத்துகிட்டு போவோம். மதிய உணவு எடுத்துகிட்டு போயிடுவோம். அதை சாப்பிட எல்லாம் ஒத்துமையாக இருந்து வீட்டுக்கு ஒரு சாப்பாடு பொரியலோ குழம்போ வச்சுருப்போம். அதை நாங்கள் பகிர்ந்து எல்லாரும் அந்த கூட்டாஞ்சோறு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்.
கூட்டாஞ்சோறு.
எல்லாரும் அவரவர் வீட்டு கதைகளை பேசி ரெஸ்ட் எடுப்போம். மதியம் மேலே வருவோம், ஏதாவது ஒரு கதையை பேசுவோம். ஏன் அந்த நாடகம் பார்த்தோன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகிடும் எங்களுக்கு. அப்போ அந்த கேட்போம், அந்த ஞாபகம் வரையில் ஏன் நீ இந்த நாடகம் பார்த்தேன்னா ஒவ்வொரு சிலருங்க முழு நாடகம்
இப்ப எஸ்டேட்ல அதிகமா எல்லாரும் அதிகமா பாக்குற நாடகம்
பாண்டிய ஸ்டோரு, சிறகடிக்க ஆசை, இப்படி நாடகம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இருக்கும். சிலவங்க பாண்டிய ஸ்டோர், சன் விஜய் டிவி பார்ப்பாங்க, சிலவங்க ஜீ தமிழ் பார்ப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று. அப்போ நீ இந்த டிவி பார்த்தா நான் இந்த டிவி பார்க்கலையே, உனக்கு பிடிச்ச டிவி நான் இந்த டிவி. அப்போ அந்த பார்த்தவங்க பகிர்ந்துக்கிடுவோம்,
அப்ப பாண்டியஸ்டோர் கதையை, இது சிறகடிக்க ஆசை கதையை பேசுவீங்க இங்க.
பேசுவோம்.
என் பேச்சு இந்த வீட்டுல எடுபடுறதே இல்ல.
பா, அதுக்கு நம்ம நடந்துக்கிற விதம் ஒழுங்கா இருக்கணும்லப்பா.
ஏன் நான் இப்ப கோணலாவா நடக்கிறேன்?
தெரியலையே, வேணும்னா நடந்து காட்டுங்க, நான் பார்த்து சொல்றேன்.
அப்போ அந்த முத்து வந்து எவ்வளவுதான் உணர்வுல பேசினாலும் அவனை எல்லா இடத்துலையும் தவறு அவங்க அம்மா நினைப்பான். ஆனால் அவன் நியாயமான தொழிலுக்கு போவான். ஆனால் தப்பு வந்து அவன் சொல்லுவான். ஏன்னா மற்ற ரெண்டு மக்களும் படித்தவங்க, இவன் படிக்காதவன், அம்மாட்ட வளராதனால அவனுக்கு அந்த பாசம்
அப்ப நம்ம இந்த நாடகத்துல பேசும்போது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா, அது எப்படி ஒரு குடும்பமா ஒரு முத்து இந்த மாதிரி கேரக்டர் வச்சு பேசுறோம், அது மாதிரி நம்ம வீட்லயும் இப்படி ஒரு கேரக்டர் இருந்தா நம்ம என்ன தப்பு பண்ணிருக்கோம், என்ன மாத்திக்கிறோம்ன்ற மாதிரி கதையை பேசிக்கிறீங்க.
இருக்கு. கதையை பேசிடுவோம். அதை பேசி முடிச்சுட்டும் அப்போ ஒரு சிலருக்கு என்ன சொல்லுவாங்க, நீங்களாம் நீங்கள் நாடகத்தை பார்க்குறீங்க, எங்கள் வீட்டில் இன்றைக்கி இவ்வளோ ஒரு கஷ்டம் அப்படின்னுவாங்க. என்னன்னு விசாரிச்சா ஒரு ஒரு கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலை. சே, இந்த நாடகத்தெல்லாம் பாரு, ஒவ்வொரு நாடகத்துலையும் இந்த சூழ்நிலையெல்லாம் இருக்குது. குடும்பம்னு இருந்தால் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு இருக்கும், அதெல்லாம் அனுசரித்து போனால் தான் குடும்பம் அப்படின்னு பகிர்ந்து முடிச்சுட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வரையில எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வீட்டுக்கு வரையில அவர் ஒரு வீட்டுக்கு போகிறோம் பாருங்க, அதுதான் சந்தோஷம் எங்களுக்கு.